முந்தி முந்தி நாயகனே, முந்தி முந்தி நாயகனே, முற்கண்ணாதன் மகனே. கந்தனுக்கு முப்பிறந்த கந்தனுக்கு முப்பிறந்த கற்பகமே முத்தளவா. வேலனுக்கு முப்பிறந்த வேலனுக்கு முப்பிறந்த வெச்ச விநாயகனே. செல்வ கணபதியே செல்வ கணபதியே சீராள நம்மளவே. சப்பானி வெள்ளையாரே சப்பானி வெள்ளையாரே உன் பொற்பாதம் நான் பணிந்து. கந்தனே கருணை உள்ளவனே கந்தனே கருணை உள்ளவனே வேலனை வினை தீர்ப்பவனே. குமரனே கூத்தாடுகின்றவனே கஞ்சி காமாட்சி காசி விசாலாட்சி ஊரு ராமதேவி உத்தமைய மாரியம்மா. உத்தரவு இல்லாம சித்திரமும் நாளாது என் தாயே சிரம் கொண்ட காரியம்மா நீ சிக்கனம் ஓடோடி வாரும் அம்மா. மலையிலே பிறந்து மலையிலே வளர்ந்து மலையரசன் மகளுமாகி மண்ணிமே தங்கி ஒரு குழந்தையை ரட்சிப்பாய் அம்மா. ஆண் முனி பெண் முனி அறுபத்தோராயிரம் குடிமுடி அமர்ந்த என் அங்காள பரமேஸ்வரி ஆதி மலை விட்டு நீ ஆடோடி வந்திரம்மா. வா முனியா செம்முனியா வம்புக்கார ஜடாமுனியா. ஐயா எல்லைக்கு ஏழு முனி என்ன லட்சம் கோடி முனி. அந்த கோடி முனி காவல் கொண்டு என் அப்பனே முனீஸ்வரா நீ உக்கரைத்து ஓடோடி வர வேணும். ஆத்து மணல் எடுத்து ஐயனார் உண்டு செய்து ஐயா சேத்து மணல் எடுத்து சிவனார் பாலகன் உண்டு செய்து. நான் புடிச்ச வச்ச மண்ணு குடியும் உன் பேரை சொல்லும் அப்பா என் ஐயனாரே என் பிடிவாதம் கொண்டவனே நீ பிடிவாதம் இல்லாமல் ஓடோடி வர வேணும். ஆத்திலே முழுகெடுத்த கல்லும் ஐயனாரே உன் பேரை சொல்லுமடா. நீரிலே முழுகெடுத்த கல்லும் நித்தமும் உன் பேரை சொல்லுமடா. எவர் ஓட்ட கட்டுக்கும் இணங்காத அகோர தாண்டவனே ஆதி மலையை விட்டு நீ ஆடோடி வந்திரையா. நீ போட்டாலும் மலையாளம் போட்டாலும் மலையாளம் அந்த மலையாள எல்லை விட்டு நீ எப்பனே ஐயனாரே நீ மருளாடி வந்திரையா. மாவளுக்கு வேணுமென்னு மக்க குறை தீக்க வந்தவனே அருவா மிசக்கார ஆடோடி வரும் ஐயனார் அப்பனே. துடிப்பு மிசக்காரா துடிதுடித்து வரும் என் அப்பனே ஐயனாரே. போட்ட கொடிகாரா நீ ஓடி வரும் ஐயனாரே. வீச்சருவா மீசக்காரா நீ வேகமாய் வந்தவனே. துள்ளு நல்ல மீசக்காரா என் ஐயனாரே நீ துடிக்க ஓடோடி வர வேணும். பானகம் வேணும் என்று பக்த குறை தீக்கவே நீ பக்தியாய் வந்திரவனே.
கல்லு சாராயம் வேணும்னு கலகலன்னு வந்தவனே, மாய சுந்தரனே மணிமந்திர சேகரனே, சோட்டானி கரை பகவதியும் சொந்தமாய் நின்றவரும் பெருங்கட்டு பகவதியும் பேருமை கொண்டவரும் என் அப்பனே ஐயனாரே நீ ஆடு ஓடி வந்திரையா. கருப்ப சுவாமி காவலுக்கு நிறுத்தி நீ கருத்தில் நின்றவனே, மலையாள தேசம் விட்டு இங்கு விளையாடி வந்தவனே, நீ விளையாட வரும் நேரத்தில் வினைதீர்க்க நின்றவனே. இந்த மக்கா வருந்துவதும் மாலைக்கு கேட்குதையா, இந்த குழந்தை வருந்துவதும் கோபுரத்தில் வியலையோ. சடகோபம் எடுத்து வச்சு சங்கரம் பேசவனே, சடாதர முடியானே சங்கரனால பாலகனே, சீக்கிரமாய் முடியெடுத்து நீ சிந்தாய் வந்தவனே, நீ தூக்கி வச்ச கால்களுக்கும் துன்பப்பூ பல்லடம்மா, நீ எடுத்து வச்ச கால்களுக்கு எருக்கம்பூ பல்லடம்மா. ஐயா நீ ஏந்தி நல்ல வீச்சறிவா ஏந்தியது கைகவாலம். மாய சுடலையில மந்திரமாய் நின்றவனே, கல்லும் காலும் என்னமென்னு கலகலன்னு வந்தவனே, உனக்கு கொக்களிக்க கவல்ல உனே புகழ்ந்த கண்ணனே, உனக்கு கொப்பளிக்கும் கல்லும் ஐயா கொப்பளிக்கும் பன்னீர், இந்த பன்னீர் வாழையிலே பலபலன்னு வந்தவனே, ஆவேசம் பேதாதுன்னு ஆவேசம் போதாதுன்னு அருவா தூக்கி ஏந்தி வந்தவனே, கருப்பசாமி காவலுக்கு மூக்கு மிசக்கார முன்னே வர வேண்டும், நீ துடுப்பு மிசக்காரா நீ துடிதுடிக்க ஓடோடி வர வேண்டும், நாயிட்ட கற்பர வாழையிலே நலமாய் வந்து பேச வேண்டும், ஏத்தி வச்ச விளக்கிலே வினைதீர்க்க ஓடோடி வர வேண்டும், சிவராத்திரி பூஜை ஏற்பவன் சிந்தை நின்றவனே, அன்றாடம் பூஜை ஏற்றவனே அடியார்கள் மனதில் நின்றவனே, நீ அப்ப நாயே ஐயனாரே நீ ஆடோடி வந்திரையா. யார் இந்த பாலை மேல? இந்த வாழை மேல வந்து யாரு?
ஐயனார்.
ஓட்ட போய் சந்தோஷமா?
சந்தோஷமா.
யாரும் ஒரு குறையும் இல்லையே.
ஆறு இல்லை.
உன் பூஜைக்குள்ள இந்த பாலகனுக்கு வாக்குப்படி தரியா?
தரேன்.
இந்த பாலகன் சொல்லக்கூடியது நாலு பேர் கிண்டல் கேலி இல்லாம அதிகாரமா செல்வாக்கா அமைத்து தரணும். அம்மா ஆந்தி நீ நாயக்கவா, ருந்தி நீ நாயக்கவா, ருணரோக நிவாரணி நாயக்கவா, தண்டநாதா என்று நினைக்கவா, தரணியாய் வந்தவளே தாய வாழாய் உன்னை நான் என்னவென்று அழைப்பேனோ. ஒரு மனம் உருகி வேண்டிய மக்களுக்கு மனக்கவலை போக்கிடவே மகிஷவாராகி அவதாரம் எடுத்தவளே என் மாதாவே நீ மருளாடி வாரும் அம்மா.
ஆறு கரம் கொண்டாலும் அடியாரை காப்பவளே, மூன்று கண் கொண்டவளே, மூலக நாயகியே, மூக்கிலும் கண்ணுடையா முகந்த நீ இந்த பாலகன் கவலை போக்கிடையா. எருமை மீது வந்தாலும் இந்த ஏழைகளை கண்திறந்து பாரும் அம்மா. அழகு வண்ண பாவாடை இந்த அடியாரை காணும் அம்மா. காசிலும் இட்டிருப்பா இந்த கலியுகத்தின் தெய்வமே தாயே வாராகி ஓடோடி வந்திரம்மா. கலப்பை ஒரு கையிலும் உலக்கை ஒரு கையிலும் ஏந்தியே நீ ஓடோடி வாரும் அம்மா. உடுக்க பம்ப சத்தம் கேட்டு என் தாய வாராகி மாலை ஏற்பவளே, இந்த வாழையிட்ட மக்களுக்கு வாப்பரப்பு சொல்ல ஓடோடி வந்திரம்மா. உன்னை மலரால அர்ச்சனை செய்தோம் இந்த மக்க மனக்குறைய தீத்திரவே நீ மருளாடி வந்திரம்மா. அம்மா பூவாரை அர்ச்சனை செய்தோம் இந்த பூலோகத்தை காத்திரவே தாய பூமகனே வாராகி நீ ஓடோடி வந்திரம்மா. அம்மா ஆராரடி ஆராரோ அம்மா என் தாயே ஆராரோ ஆரிராரோ. அம்மா மலராரே அர்ச்சனை செய்தே மகளைகளை வாரும் அம்மா. உனக்கு மல்லிப்பூ ஊஞ்சல் அம்மா என் தாய் மகிஷவாராகி மக்க குறை தீத்திரியம் அருளாடி ஓடி ஓடி வந்திரம்மா. உனக்கு ரோசா பூஞ்சல் அம்மா என் ராசாத்தி உனக்கு ஆறாரோ ஆரிராரோ. அம்மா அலறி பூஞ்சல் அம்மா இந்த அடியாரை காப்பவளே தாய வாராகி உனக்கு ஆறாரோ ஆரிராரோ. அழகு நல்ல பொட்டுடையா ஆனந்த பூஜையுடையா கேட்டவருக்கு கேட்டவரம் தரும் என் தாயே ஆத்மீக மகிஷ வாராகி உனக்கு ஆறாரோ ஆரிராரோ. கரகுட்டி சாத்தன் நல்லோ கரகுட்டி சாத்தன் சாமி குருவாடி எழுந்து நின்னோம் இழுத்து வரும் அருங்கரகுட்டி சாத்தன் சாமி மாய குட்டி நின்னோம் மந்திர குட்டி நின்னோம் குட்டி நின்னோம். ஆளாய் வந்த கரங்குட்டி சாத்தன் சாமி ஜோதிட குட்டி நின்னோம். தோஷமில்லா கருங்குட்டி சாத்தன் சாமி முன்னூறு தொண்ணூறு குட்டிக்கணும். முதமையான இந்த கருங்குட்டி சாத்தன் சாமி சாராயம் வேணும் என்று சமரசம் பேச சாமி. விளக்கில் நின்றவனே வேலை தீர்க்க நாயகனே, இந்த ரூபகத்தில் அமர்ந்தவன் நித்தன் வந்து ஓடித்த காலத்தில் அந்த கருங்குட்டி சாத்தன் சாமி நீ ஓடோடி வந்துடு ஐயா.
ஏய் ஏய் ஆ
யானந்தன் வாதம்
கருங்குட்டிയാണ്.
யான் கோடபூஜை சந்தோஷமாய் யாதொரு குறைவில்ல.
സന്തോഷമായി, യാതൊരു കുറയില്ല.
என்ன சேவிச்சு வந்த மக்களுக்கும் உன்னை சேவிச்சு வந்த மக்களுக்கும் எல்லா காரியம் சித்தி செய்து தரியா.
പോയിട്ട് പോയിട്ട്. ഉം. ഉം.